மிக சிறப்பாக இந்த புத்தக திருவிழாவை நடத்தி வருகிறது. அந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும், குறிப்பாக எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட கூடுதல் ஆட்சியர், மக்கள் தொடர்பு அதிகாரி மற்றும் நிகழ்ச்சி சார்ந்த அனைவருக்கும், உங்களுக்கும், எல்லாவற்றையும் மேலாக விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய மிக சிறப்பானதொரு தொல்லியல் கண்காட்சியை கடந்த பத்து நாட்களாக கண்ணும் கருத்துமாக இருந்து காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பதரை பத்து மணி வரை இருந்து மிக சிறப்பாக மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு தொல்லியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிற, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு தொன்மையான பொருட்களை காட்சிப்படுத்தி வருகிற பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பார்த்து அந்த வரலாற்றை புரிந்து கொள்ளும் விதமாக நம்முடைய மண்ணினுடைய வரலாற்றை, நம்முடைய முன்னோருடைய சமூக வரலாற்றை தெரிந்து கொள்ளும் விதமாக அந்த கண்காட்சி அமைந்தது. அவர்களும் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். இவருடைய மாணவர்கள் அவர்களுக்கும் எல்லாவற்றையும் மேலாக என்னை சிறப்பாக அறிமுகம் செய்து வைத்த வரலாற்றினுடைய ஒரு மிகுந்த ஈடுபாடு கொண்ட காவலர் சிவபாண்டியன் அகரம் அவர்களுக்கும், மற்றும் கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, பரவாயில்ல, நாளைக்கு தான் வாய்ப்பு கொடுத்தது, இருந்தாலும் நேரம் கருதி சில முக்கியமான வரலாற்றை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். குறிப்பாக கடந்த பத்து நாட்களாக நேரம் வேல்முருகன் ஐயா தெரியும், நல்லா நேரம் குறைவு. எனவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி எத்தனை பேருக்கு நம்ம சொல்கிறோன்ற முக்கியம் இல்லை, ஆனால் எப்படி சொல்கிறோன்ற முக்கியம். நாளைக்கு நேரம் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் இந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா நம்முடைய விழுப்புரம் நகரத்துடைய தொன்மையான பழமையான வரலாறு என்ன என்பதை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் முடிவிலே நீங்கள் பல முக்கியமான செய்திகளை, ஏன்னா விழுப்புரம் நகரவாசிகளாக இருக்கீங்க அதிக அளவில், நீங்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த வரலாற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக தமிழக வரலாற்றில் விழுப்புரம் மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொன்மையான பழமையான மாவட்டம் என்பதை இங்கு கிடைக்கிற பல்வேறு விதமான தடயங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. குறிப்பாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த மனிதனுடைய அந்த ஈம சின்னமாக இருக்கட்டும், அவர்கள் வரைந்த பாறை ஓவியங்களாக இருக்கட்டும், அவர்கள் அமைத்த பல்வேறு வகையான வடிவங்கள் இருக்கிற முதுமகள் தாழிகளாக இருக்கட்டும், குறியீடு குறியீடு போட்ட பானை ஓடுகளாக இருக்கட்டும், அப்புறம் இங்கே கிடைத்த பல கல் ஆயுதங்கள், இவையெல்லாம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாற்று காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களுடைய தடயங்களை சொல்கிற பொழுது இந்த மாவட்டம் எவ்வளவு ஒரு தொன்மையான பழமையான மாவட்டம் என்பதை இந்த தடயங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த வகையில் நாளை நாம் பேச இருப்பதாலே இந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுவதற்கு விழுப்புரம் நகரத்துடைய தொன்மை என்ன என்பதை இன்று நாம் சொல்ல ஆசைப்படுகிறோம். இப்பொழுது குறிப்பாக விழுப்புரம் இந்த நகரம் பழைய பேர் என்ன அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா சோழ காலத்தில் இதற்கு நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுர்வேதி மங்கலம், அதுதான் பேர், விழுப்புரத்து பேர் நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுர்வேதி மங்கலம். இந்த விழுப்புரம் நகரமானது பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட ஊர். அது நிருபத்துங்கன் என்பது பல்லவருடைய கடைசி மன்னன், அதாவது கடைசி மன்னன் அபராஜிதருக்கு முன்னாடி உள்ளவன் நிருபத்துங்கவர்மன். அவன்தான் இங்கே உள்ள பிராமணர்களுக்கு தானமாக இந்த ஊரை வழங்கி இருக்கிறான். ஏன்னா பிரம்மதேயம் என்ற பேரும் சதுர்வேதி மங்கலம், சதுர் என்றால் நான்கு, வேதி என்றால் வேதம், மங்கலம் என்றால் ஊர். எனவே நிருபத்துங்கவர்மன் இந்த நான்கு வேதங்களை கற்ற பிராமணர்களுக்கு தானமாக வழங்கிய ஊர் என்பதாலே இதற்கு நிருபத்துங்க ஜெயம் தாங்கி சதுர்வேதி மங்கலம் என்று பெயர். அதுதான் முக்கியமானது. ஏன்னா இத்தனை பேர் இருக்கீங்கன்ற முக்கியம் இல்லை, இந்த வரலாறை தெரிந்து கொண்டு வாழ்வது ரொம்ப முக்கியமானது. இந்த வரலாறு தெரியாமலே போயிட்டு போகுது பல பேருக்கு. அதான் சொல்ல வந்தோம். அப்போ சரி, பல்லவர் காலத்தை தான் நான் சொன்னேன். நிருபத்துங்கவர்மன் யார் என்ப என்றால் அவன் பல்லவ மன்னன், கடைசி காலத்து மன்னன் அவன். அவன் தான், அவன் பேர்லாம் வருது. ஆனால் அவனுடைய கல்வெட்டுகள் இங்கே இல்லை. ஆனாலும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆனாங்கூரில் இருக்கு ஒரு பல்லவர் கால கல்வெட்டு பக்கத்திலே. சில சுற்றுப்புற ஊர்களில் மட்டும் நம்ம பார்க்குறோம் அந்த கல்வெட்டுகளை. ஆனாங்கூரில் ஒரு பல்லவர் கால கல்வெட்டு அங்கே இருக்குது. அப்போ இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ராஜராஜனுடைய ஆட்சி காலத்திலேயும் இதற்கு நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுரேதி மங்கலம் என்று சொல்கிறது. இந்த விழுப்புரம் நகரத்தில் பல கோயில் இருந்தாலும் கூட பழைய கோயில் எதுவாக இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு தகவலை நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அதை சொல்கிற விரும்புகிறோம். கீழ்பெரும்பாங்கத்தில் பசுபதீஸ்வரர் கோயில் ஒன்று எனக்கு தெரியுமா தெரியல. பசுபதீஸ்வரர் கோயில் ஒரு சிவன் கோயில் இருக்கு கீழ்பெரும்பாக்கத்தில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜேஷ்டா தேவி, அந்த மூத்த தேவியுடைய சிற்பத்தை அங்கே பார்க்கலாம். ஒரு எழுத்து பொறிக்கப்பட்ட முருகனுடைய சிற்பம் இருக்கு, அது எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அங்கே இருக்கிற நந்தி சிற்பம், அங்கே இருக்கிற லிங்கம் சிற்பம், இவை எல்லாமே பல்லவர் காலத்தை சேர்ந்தவை. அப்படியானால் பல்லவர் காலத்திலே கீழ்பெரும்பாக்கத்திலே ஒரு சிவாலயம், சிவன் கோயில் இருந்தது என்பது நம்ம தடயத்தின் மூலமாக தெரிகிறது. எழுத்து பொறிக்கப்பட்ட முருகன் ரொம்ப அதிசயம். நான் வச்சிருக்கேன் பாருங்க, வரலாற்று ஆய்வு மையத்தில் தொழில் கண்காட்சி காட்சிப்படுத்திருக்கோம், அதை மைப்படி வச்சிருக்கோம். அப்ப எழுத்து பொறிக்கப்பட்ட முருகன், அந்த எழுத்துடைய வரி வடிவத்தை பொறுத்து அந்த நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு, ஆக பல்லவர் காலம். ரெண்டு கையோட முருகன் இருப்பார், சாரி நாலு கையோட இருப்பார். ஸ்ரீ வச்சும் சக்தி படை ரெண்டுமே அதில் இருக்கும். தாமரை மலர்ல அமர்ந்த மாதிரி இருப்பார். இடையில வந்து எழுத்து பொறிச்சிருக்காங்க, யார் இதை செஞ்சு கொட்டி வித்தது, கொட்டி கொட்டி வித்ததுன்னு அப்படி இருக்கும் கல்வெட்டில். அது விழுப்புரத்துடைய பழமையான ஒரு தடயம். சரி, பல்லவர் காலத்து அந்த கோயில் மட்டும் இல்லை, இன்னொரு கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே வழுதுரெட்டி இருக்கு. இங்கே கூட கலைமணிலாம் வந்து கலைமணி இவெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். வழுதுரெட்டி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா புறவழிச்சாலை இருக்கும், பைபாஸ் ரோடு. அங்கே வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டிகேஸ்வரர் சிற்பம், ஒரு விநாயகருடைய சிற்பம், ஒரு முருகனுடைய சிற்பம், அங்கே நந்தி இருக்கு, லிங்கம் இருக்கு. இவையெல்லாம் பல்லவர் காலம். ஆக பல்லவர் காலத்திலே கீழ்பெரும்பாக்கத்திலும் ஒரு கோயில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புறவழிச்சாலையில் ஒரு கோயில், ரெண்டு சிவாலயம் தான் இருந்திருக்கு. அதே மாதிரி சோழர்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆதித்த சோழன் உங்களுக்கு தெரியும், விஜயாலய சோழன், பிறகு ஆதித்தன், பராந்தகன், அப்புறம் கண்டராதித்தன், அப்புறம் அரிஞ்செழியன், நிறைய பேர் வரும். சுந்தர சோழன், உத்தம சோழன், ராஜராஜன், இப்படி தொடர்ந்து வரும். இப்போ சோழருடைய ஆட்சியில் இந்த ஊர் ஒரு முக்கியமான ஊராக இருந்தது என்பதை நிரூபிக்கும் விதமாக இப்போ ராஜராஜனுடைய ஆட்சி காலத்தில் கல்வெட்டானது, நீங்கள் பழைய பேருந்து நிலையம் பார்த்துருப்பீங்க. பழைய பேருந்து நிலையம் ஒரு குளம் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த குளத்துக்கு பக்கத்திலே வந்து வாலீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கும். அதுதான் நம்ம ஊரில் பழமையாக கல்வெட்டு உள்ள பகுதி. அதில் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஊர் பேர் விழுப்புரம்னு இருக்காது, நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுர்வேதி மங்கலம் என்று தான் இருக்கும். அங்குள்ள சாமிக்கு பேருக்குன்னா திருவாலீஸ்வரமுடைய பரமசுவாமிகள் என்று கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. அப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது சோழர் காலத்திலேயும் இந்த விழுப்புரம் நகரம் ஒரு முக்கியமான ஊராக இருந்தது என்பதற்கு இவையெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது. அது பல்லவர் காலத்திலும் இருந்திருக்கு, பிறகு சோழ காலத்திலும் இருக்கு. ஏன்னா அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலாக தெரியும், யாருக்கும் தெரியாது. இப்போ குளமே வந்து சிவன் கோயில் சொந்தமானது தான். அப்போ அந்த கல்வெட்டை நம்ம பார்க்குறோம். அது ஆதித்ய சோழன் காலம். அங்கே ராஜராஜனுடைய கல்வெட்டும் இருக்கு. ராஜேந்திர சோழன், விக்கிரம சோழன், குலோத்துங்க சோழன் போன்ற பல சோழ அரசனுடைய கல்வெட்டுகள் அந்த திருவாலீஸ்வரம், அது அந்த வாலீஸ்வரம் கோயிலில் இருக்கு. பழைய பேருந்து நிலைய பக்கத்தில் உள்ள கோயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வைகுந்த பெருமாள் கோயிலும் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், விழுப்புரத்துடைய நடுநாயகமாக இருப்பது வைகுந்த பெருமாள் கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அந்த வாக்கில் வருது பராந்தக சோழன். அது எப்போ கட்டப்பட்டு வருது, அது வரும் மதுரை கொண்ட கோப்பரகேசரி பன்மர்க்கை ஆண்டு என்று இந்த ஊருக்கு பேர் வருது. நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுர்வேதி மங்கலம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிருந்த பெருமாள் விண்ணகர ஆழ்வார் எப்போ வந்து பிரதிஷ்டை பண்ணது அப்படின்றது அந்த பெருமாள் கோயில் கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா மகாமண்டபத்தில் வடக்கு பக்கம் உள்புற சுவரில் அந்த கல்வெட்டு இருக்கும். நீங்கள் அதை பார்க்க முடியாது. அது உள்ள நிறைய பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. அவ்விதமான கல்வெட்டு அங்கே பார்க்க முடியும். அப்போ அந்த கோயிலும் பராந்தகசனுடைய ஆட்சி காலத்தில் அந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் வைகுந்த பெருமாள் கோயில். பல திருப்பணிகள் வரும்பொழுது மாறுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கைலாசநாதர் கோயில் அண்மையிலே ஒரு சுரங்க அறையை நாங்கள் கண்டுபிடித்தோம். அந்த கோயிலில் கைலாசநாதர் கோயில் விழுப்புரத்தினுடைய மூலையில் இருக்கிற ஒரு கோயில். அதுவும் ராஜராஜன் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு கோயில். அதுலேயும் ராஜராஜனுடைய கல்வெட்டு இருக்கு. அது இல்லாம அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா இந்த நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுரமங்கலம் சொல்லுது. ஆனால் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்திலே இந்த ஊரானது ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. பாருங்க, இந்த ஜனநாதன் என்பது ராஜராஜனை குறிக்கும். ஆக பல்லவர் காலத்திலே இந்த விழுப்புரத்திற்கு நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. பிறகு ராஜேந்திர சோழன் என்ன செய்தான், தன்னுடைய தந்தை ராஜராஜ நினைவாக ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என்று அது அழைக்கப்பட்டது. அதன் பிறகு பாண்டியனுடைய ஆட்சி காலத்திலே விழுப்புரம் என்று வருகிறது. சுந்தர பாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் இந்த கைலாசநாதர் கோயில் கல்வெட்டானது இந்த ஊரை விழுப்புரம் என்று வருகிறது.
ஆக இந்த இந்த விழுப்புரமானது விழுப்பறை நாட்டினுடைய ஒரு தலைநகரமாக இருந்தது. விழுப்பறைய நாடு. அப்ப விழுப்பறை நாட்டினுடைய ஒரு தலைநகரம் விழுப்புரம். இந்த விழுப்பறை நாடு என்ற பெயரானது இந்த ஊரை சுற்றியுள்ள திருவதிகை, பண்ருட்டி, இந்த பக்கம் திருவாண்டார் கோயில், திருப்புவனை போன்ற பல ஊர்களிலே விழுப்பறைய நாடு என்ற குறிப்பு வருகிறது. அப்போ சோழர்களோட ஆட்சி காலத்துல ஒரு சின்ன நாட்டினுடைய ஒரு தலைநகரமாக அந்த விழுப்புரம் இருந்தது என்பது நமக்கு தெரிகிறது. இது இல்லாம சங்க காலத்துல ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த ஊரை சுற்றிலும் ஆய்வு செய்தா பார்த்தீங்கன்னா இந்த கொட்டப்பாகத்தை வேலி ஒரு ஊர் இருக்கு. கொட்டப்பாகத்தை வேலி கேள்விப்பட்டீங்களா? இந்த விராட்டிக்குப்பம் போற வழியில கொட்டப்பாகத்தை வேலி ஒன்று இருக்கு. அந்த ஊர்ல சங்க காலத்தை சேர்ந்த சுடுமண் பொம்மைகளும் முதுமக்கள் தாழிகளும் செங்கல்லும் கிடைத்தது. அப்ப சங்க காலத்திலும் இந்த ஊரை சுற்றி புறநகர் பகுதிகள் எந்த அளவுக்கு தொன்மையான ஒரு பழமையான பகுதி என்பதை இது வந்து எடுத்துக்காட்டுகிறது. நான் சொன்னேன், கைலாசநாதர் கோயிலில் ஒரு சுரங்க அறை இருந்தது என்று. அந்த சுரங்க அறையை நாங்கள் கண்டுபிடித்தோம், பெருமையாக இருக்கிறது. அதை ஆய்வு செய்கிற பொழுது சுரங்க அறை கிடைத்தது. அந்த சுரங்க அறையிலே ஒரு கல்வெட்டும் இருந்தது. அது சம்பூராவுடைய கல்வெட்டு. நாம் முன்னாடி சொல்லியிருக்கோம், அந்த விழுப்புரம் பகுதியை நான் விழுப்புரம் மட்டும்தான் சொல்றேன், விழுப்புரம் நகரத்தை குறிப்பாக சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா மலைமான்களும் ஒய்மான்களும் ஆட்சி புரிந்தார்கள். இலக்கியம் தான் சொல்லுது, நமக்கு தெரியாது. மலைமான் என்பது திருக்குளூர் பகுதியை ஆட்சி புரிந்த மலைமான்கள், அவர்கள் ஒரு பாதி இது வரைக்கும் விழுப்புரம் வரைக்கும். நீங்கள் விக்கிரவாண்டி தாண்டி போட்டோம்னா வச்சுக்கலாம் ஒய்மாடு, அது பார்த்தீங்கன்னா திண்டிவனம் பகுதி, திண்டிவனம் கிடையில் அந்த பகுதியே வந்து தலைமை கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள் ஒய்மான்கள். திருக்குளூர் பகுதியை தலைமை கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள் மலைமான்கள். ஆக சங்க காலத்திலேயே இந்த பகுதி முக்கியமான ஒரு பகுதியாக தமிழக வரலாற்றில் நீங்கள் பார்த்திருப்பீங்க. கபிலருடைய பாடல்கள், கபிலர், பரணர், அவர் கபிலர் வந்து என்ன பண்ணாரு, பாரி இறந்த பிறகு தன்னுடைய மகளை அங்கவை சங்கவை என்ன பண்ணாரு, இங்கே மலையமான மன்னனுக்கு திருமணம் முடித்து அணைகளை படுத்தி விட்டு பிறகு அவர் ஒரு பாறையில் ஏறி தீயிட்டு அவரே இறந்து போயிட்டார் அப்படின்னு இன்னைக்கு கபிலர் குண்டு இருக்கு, கபிலர் விழா நடத்தப்படுகிறது. இதெல்லாம் இந்த மண்ணுடைய வரலாறு. ஏன்னா ஒரு தொன்மையான பார்த்துருப்பீங்க, நிறைய கலை நிகழ்ச்சிகள் கேட்குறீங்க, கருத்துக்கள் கேட்குறீங்க. ஆனால் நம்முடைய தொன்மையான நம்முடைய மண்ணுடைய வரலாற்றையும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது இல்லையா? வெறுமனே பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய கேட்கலாம், அப்போ அதுவும் தேவை. இந்த மாதிரி வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கவும் தேவை. இதுக்கு முன்னாடி தனியாக பண்ணியிருக்கணும், அது சில பல காரணங்களாக விட்டாச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்தவர்கள் மட்டுமாவது நீங்கள் நம்முடைய மண்ணின் வரலாற்றை உங்களுக்கு தெரியணும்னு இருக்குது, அது எனக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த வகையில் அந்த வரலாறு சென்றது. நம்ம சொன்னது போல நம்முடைய சொன்ன திருவாலீஸ்வரர், அந்த வாலீஸ்வரர் கோயில், பிறகு வைகுந்த பெருமாள் கோயில், கைலாசநாதர் கோயில், மூன்று கோயில். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், கீழ்பெருமாள் கோயிலை பார்த்தோம், வழுதுரெட்டி கோயிலை பார்த்தோம்.
இவையெல்லாம் தான் ஒரு தொன்மையான தடயமாக இந்த விழுப்புரத்தில் இருந்திருக்கு. அப்புறம் இந்த விழுப்புரத்துக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் என்றே வந்தது என்று சொன்னேன். குறிப்பாக இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான செய்தின்னா, சோழ காலத்தில் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில், ஜெயங்கொண்ட சோழ மண்டலம், சோழ காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்டலம் என்றால் ஒரு மாநிலத்தோட, அதாவது ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்கள் சேர்ந்தது. இங்கிருந்து தொடங்கி இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை வரைக்கும் வருது மண்டலம். ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் அடங்கும் காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இது எல்லாமே சேர்த்து தான் ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று சோழருடைய ஆட்சியிலே அது அழைக்கப்பட்டது. அந்த மண்டலத்தில் பனையூர் நாட்டில், பனையூர் என்பது பனையபுரம், அந்த நாட்டில் வாவலூர் நாடு, அது நமக்கு கிடைக்கல எங்கன்னு தெரியல. அந்த நாட்டில் அமைந்த ஊர் தான் இந்த விழுப்புரம். அப்போ சோழ காலத்தில் ஜெயங்கொண்ட மண்டலத்தில் பனையூர் நாட்டில் வாவலூர் நாட்டில் அமைந்த ஊர் தான் இந்த விழுப்புரம். அது விழுப்புரம் நான் சொல்லலை, நான் முன்னாடி சொன்னேன், அது நிருபத்துங்க ஜெயந்தாங்கி சதுவேரி மங்கலம். பிறகுதான் வந்து ராஜராஜன் பேர்லேயே அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஜனநாத சதுரேரி மங்கலம் என்று மாறுது. அப்போ சோழ காலத்தில் ஒரு முக்கியமான ஊராக இந்த விழுப்புரம் நகரம் இருந்தது. இன்றைக்கும் அது தடயமாக கல்வெட்டிலும் இருக்கிறது. இங்கே இருக்கிற சிற்பங்களும் இருக்கு. நீங்கள் கீழ்பெரும்பக்கம் கோயிலை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வழுதிரெட்டி அப்புறம் ஏரி பற்றிய குறிப்பு நான் சொன்னேன். பிறகு பாண்டியில் வராங்க. முதல்ல பல்லவர்கள் ஆட்சி பண்ணுறாங்க, சங்கல் ஆட்சின்னு பார்த்துருக்கோம். பிறகு பல்லவருடைய ஆட்சி வருகிறது. அதன் பிறகு சோழர்கள் இந்த பகுதியை ஆட்சி பண்ணுறாங்க. சோழருக்கு பிறகு பிற்கால பாண்டியர்கள் இந்த பகுதியை ஆட்சி பண்ணுறாங்க. இப்போ பாண்டியருடைய கல்வெட்டு எங்கே கிடைச்சது நமக்கு எப்படின்னா, கைலாசம் கோயிலில் நமக்கு கிடைக்குது. பாண்டியருடைய, அதாவது பிற்கால பாண்டிய மன்னர் சடையவர்ம சுந்தர பாண்டியன், அவனுடைய கல்வெட்டிலே விழுப்புரம் என்று வருகிறது, விழுப்புரம். அப்புறம் இன்னொரு சிவன் கோயில் பற்றி குறிப்பு வருது. அந்த கோயில் நம்மளுக்கு காணோம், கல்வெட்டு தான் வருது. மூன்று சிவன் கோயில். ஒருவேளை அது கீழ்பெரும்பாக்கத்தில் உள்ள பசுபதி கோயிலாக கூட இருக்கலாம். அது முன்னாடி உள்ள எழுத்தை படிக்க முடியல, சுரங்கப்பாதையில் கல் வந்து உள்ள மாட்டிக்கிச்சு, அதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கைலாசன கோயிலில் ஒரு சுரங்க அறை இருப்பதை பார்க்குறோம். ஏன் இந்த சுரங்க அறை வைக்கப்பட வேண்டும் என்றால், பெரும்பாலும் மாலிக்காபர் படையெடுப்பில் நிறைய கோயில்கள் அழிக்கப்பட்டது. அங்கே உள்ள நகைகள், அங்கே உள்ள உலோக திருமணி உற்சவமூர்த்திகள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது, எல்லாமே தெரியும். பக்கத்தில் திருவாமாத்தூர் கல்வெட்டு மிக தெளிவாக சொல்லுது, இந்த துர்க்கர் வந்து திருவாசகங்களும் கோயிலும் மண்டபமும் இந்த தேசம் எல்லாம் அழிச்சிட்டான் அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. துர்க்கர் துர்க்கியர்கள் வந்தாங்க என்பதை திருவாமத்தூர் கல்வெட்டு நமக்கு தெளிவாக பதிவு செய்யுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கோயில் எப்படிலாம் அழிந்து போட்டது என்பதை பார்க்குறோம் நம்ம. அப்போ இந்த வகையில் தான் அந்த விழுப்புரம் வந்து பெரிய ஒரு நகரமாக இருந்திருக்கு. அது இல்லாமல் இந்த நகரத்தை சுற்றி பல ஊர்கள் இருக்குது. பக்கத்தில் சிந்தாமணி, அது சிந் தின சிந்தாமணி நல்லூர். இப்போ ஐயூர் அகரம் என்ற ஊர் இருக்குது. அதில் பார்த்தோன்னா ரெண்டு ஊர், ஒன்று அகரம், இன்னொன்று கையூர். கையூர் அந்த ஊரை காண அதை மாறிடுச்சு ஊர். இது மாதிரி ஒரு ஒரு பழமையான வரலாறு. அப்புறம் பூந்தோட்டம் என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூந்தோட்டம் தெரியுங்களா உங்களுக்கு? அது பார்த்தீங்கன்னா விஜயநகர காலத்திலே வருது பூந்தோட்டம்ன்ற பேர். பூந்தோட்டத்தில் வழுதிரெட்டி ஏரி, குறிப்பிடப்படுகிறது. அப்ப பூந்தோட்டத்தை சேர்ந்ததுதான் வழுதிரெட்டி ஏரி. இன்னைக்கு பார்த்தோன்னா வழுதிரெட்டி ஏரி என்பதுதான் ஒரு தனி ஊரா மாறிடுச்சு. ஊரா தான் மாறி இருக்கு, வழுதிரெட்டி ஊரா மாறிடுச்சு. அப்ப பூந்தோட்டம் இந்த ஏரி பூந்தோட்டம் ஏரி. இது இல்லாம வழுதிரெட்டி ஏரி, வழுதிரெட்டின்ற பேர்ல அமைக்கப்பட்ட ஒரு ஏரி. அப்ப பூந்தோட்டம் வழுதிரெட்டி ஏரி பத்தி குறிப்பு வந்து வருது. இப்போ ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்றிலே அது விஜயநகர ஆட்சி காலத்திலே மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது என்று கல்வெட்டுகள் பதிவு செய்கிறது. இங்கு மட்டுமல்ல, திருவாமாத்தூரில் வெள்ளம் வந்ததாக அதே ஆண்டு வந்ததாக அது சொல்லுது. அப்போ இந்த ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒண்ணுல விஜயநகர ஆட்சி காலத்துல மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது என்பதை திருவாமாத்தூர் கல்வெட்டும், வைகுந்த பெருமாள் கோயில் நம்ம சொல்றோம் இல்லையா விழுப்புரத்துல, அந்த வைகுந்த பெருமாள் கோயில் கல்வெட்டும், இது இல்லாம கைலாச கோயில் கல்வெட்டும் நமக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டுது. அப்ப அந்த வெள்ளத்துல அந்த ஊர் வந்து அழிஞ்சிருக்கு. அவன் என்ன சொல்றான், மேற்கே ஏரி அப்படின்றான். மேற்கே ஏரி எந்த ஏரின்னு பார்க்கணும். இப்ப இந்த சித்தேரிக்கார இந்த பக்கம் இதெல்லாம் இதெல்லாம் ஏரி தானே, மேற்கு தானே இருக்கு. அப்ப இதெல்லாம் அழிஞ்சு போச்சு, ஏரி உடைஞ்சி ஊரு வந்து சிதலமாகி கோயிலும் உடைஞ்சு போச்சு அப்படின்னு கல்வெட்டு தகவல் இருக்கு. நம்ம கதை இல்லை, எல்லாமே கல்வெட்டுல குறிப்பு இருக்கு. அப்ப விழுப்புரத்துடைய மேற்காக இருந்த ஏரிகள் உடைந்தது, இங்க மட்டும் உடையல, திருவாமாத்திலையும் உடைஞ்சிச்சு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா பெரிய வெள்ளம், இதை போல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்னிலே மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டு இந்த விழுப்புரம் மாநகரம் முழுவதும் பெரிய ஒரு அழிவை சந்தித்தது. இங்கிருந்த குளங்கள் சேதமடைந்தது, கோயில்கள் சேதமடைந்தது, ஊரு அழிந்தது, ஊர் அழிந்தது அப்படி வருது. ஏரி உடைந்து ஊரும் அழிந்து கோயிலும் சிதலமாச்சுது அப்படின்னு அந்த கல்வெட்டு பதிவு செய்யுது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி அந்த வெள்ளம் ஏற்பட்டதை அந்த கல்வெட்டுகள் நம்மளுக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இப்படியான ஒரு வரலாறு தான் இந்த விழுப்புரம் நகரத்துடைய மிகப்பெரிய ஒரு வரலாறு. நம்ம சொன்ன மாதிரி பக்கத்தில் ஐயோ அகரம் தின சிந்தாமணி நல்லூர். அந்த சிந்தாமணி நல்லூர்ன்றது பார்த்தீங்கன்னா கல்வெட்டில் ஒரு சோழ அரசின் பேரு தின சிந்தாமணி. அதன் அடிப்படையில் தான் அந்த ஊருக்கு தின சிந்தாமணி நல்லூர். அப்புறம் பக்கத்தில் பனையபுரம் ஊர் இருக்கு பாருங்க. இந்த பனையபுரம்ன்றது பறவைபுரம். இந்த பறவை நங்கை என்பவர் சோழனுடைய, சோழ மன்னன் உங்களுக்கு தெரியும், ராஜேந்திர சோழன் உங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும்? ராஜராஜனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். அவன் அது மாதிரி ஆளே இல்லை தமிழ்நாட்டில். இலங்கை வரைய படையெடுத்தான். Burma, Sumatra, Java, Malaysia, Thailand, Ganga வரை படையெடுத்தான். மிகப்பெரிய ஒரு வீரன். அப்ப தமிழுடைய வரலாற்றை பெருமைகளை இந்த சோழர்கள் எவ்வாறு கொண்டு போ சென்றார்கள், பெரிய விஷயம். அவருடைய காதலி அவதான் பறவை நங்கை. அவள் பேரிலே ஏற்கனவே ஊர் இருக்கு, பனையூர்னு பேர் இருக்கு. அவர் பேர்ல ஊரை உருவாக்குறான். அது பேர் தான் வந்து பறவைபுரம். அங்க கோயில் கட்டிருக்கான். கோயில் அங்க இருக்கு ஏற்கனவே, ஏன்னா சம்பந்தனால் பாடப்பெற்ற கோயில். அந்த கோயிலுக்கு பறவை ஈஸ்வரன் வைக்கிறான்.
ஏன்னா அந்த ராஜேந்திர சோழ மிகப்பெரிய அணுக்கி காதலி அவள், அவள் பெரிய நாட்டிய மங்கை. அவ ஊர் வந்து திருவாரூர். இதெல்லாம் வந்து சோழர்களுக்கும் அந்த ஊருக்குமான ஒரு தொடர்பான வரலாறு. இப்படியான ஒரு சிறப்பான வரலாறு இந்த ஊர். நம்ம சொன்னது போல பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பிறகு சம்புவராயர்கள், அப்புறம் காடவராயருடைய ஆட்சியில் கல்வெட்டு நமக்கு கிடைக்கல, பக்கத்தில் கிடைக்குது. நம்ம கோயிலில் ஆராய்ச்சி இன்னும் பண்ணணும், கிடைச்ச வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்படி தொடர்ந்து விழுப்புரம் நகரம் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த விழுப்புரம் என்றால் நகரம் என்று பொருள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புறம் என்றால் என்ன? நகரம் என்று பொருள். அப்ப எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடியே இது நகரமாக இருந்தது என்பதை இந்த கல்வெட்டுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்ப மட்டும் நகரம் இல்லை, எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடியே சோழ காலத்திலேயே நகரமாக இருந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு நாட்டுடைய தலைமை ஒரு சின்ன சின்ன ஒரு பிரிவாக இருந்திருக்கு. விழுப்பறைய நாட்டினுடைய ஒரு தலைமையிடமாக விழுப்புரம் இருந்தது. இந்த புறம் என்றால் நகரம். என்ன எங்கெல்லாம் புறம் வருதோ, பனையபுரம் நகரம். இப்போ கோலியனூர் பார்த்தீங்கன்னா அருமொழி தேவபுரம், கோலியனூர் பழைய பேர். கேட்டால் சொல்லுவாங்க கோலியபுரம் நல்லூர், அதுதான் கோலியனூர் ஆட்சி. அதுக்கு முன்னாடியே அருமொழி தேவபுரம். இந்த அருமொழி என்பது ராஜராஜனுடைய இயற்பெயர். அப்ப அருமொழியின் பேரிலே இந்த கோலியனூர்ல அருமொழி தேவபுரம் வச்சிருக்காங்க. அது பெருவழி சாலையில இருந்த ஒரு பெரிய நகரம், ஒரு வணிக நகரமா இருந்தது. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஒரு பெரிய வழி சாலையில அந்த இருக்கு இல்லையா கோலியனூர், நல்ல ஒரு ஜங்ஷன்ல அது சந்திப்பு. ஆக அருமொழி தேவபுரம், பக்கத்துல பனையபுரம், இந்த பக்கத்துல விழுப்புரம், அப்புறம் ராதாபுரம், அது ராஜராஜபுரம் அந்த ஊர். அப்புறம் பிடாகைங்கிறது, பிடாகம் இருக்கு இல்லையா, இந்த பிடாகம், அந்த பிடாகம் என்று இப்ப சொல்ற ஊரு பிடாகை என்று சொல்லப்பட்டுள்ளது. அது வைகுந்த பெருமாள் கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட ஊரு. பாருங்க, தெரியுமா இருக்காது? இந்த பிடாகம் இருக்குல்ல, பிடாகை, பிடாகம், பிடாகைன்னு கல்வெட்டு பேரு ஞாபகம் வருது. பிடாகம் என்று அழைக்கப்படுற அந்த ஊரு பிடாகை. பிடாகை என்பதுதான் பின்னாலே பிடாகம் என்று எல்லா ஊர்லயும் மாறுது. இந்த ஊர்ல மட்டும், பல ஊர்ல எதெல்லாம் பிடாகன்னு சொல்றீங்களோ அது எல்லாமே பிடாகை. அது வைகுந்த பெருமாள் கோயிலுக்கு தானமாக வழங்கியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆற்று திருவிழா போது அந்த சாமி போயிட்டு அங்கே போய் வந்திருக்கு. இது கல்வெட்டு, நான் சொல்லல, கல்வெட்டுல தகவல் வருது. இப்படியான ஒரு பெரிய ஒரு வரலாற்று செய்தி தான் அந்த ஊர். பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் திருவாமாத்தூர். அது பார்த்தீங்கன்னா அப்பர், சம்பந்த, சுந்தரால் பாடல் பெற்ற ஒரு பெரிய தலம். இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தூரம். எல்லாமே வரலாற்று சிறப்பு பகுதிகள். இந்த பக்கம் இந்த பக்கம் பேரிங்கூர், அது அது ஒரு சோழ காலத்துக்கு கட்டப்பட்ட கோயில். இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா கூட்டம் குறைவு என்பதை விட நீங்கள் இவ்வளோ அழகாக கேட்டிருக்கீங்க, அதுக்காக நான் கொஞ்சம் சொன்னாமல் நினச்ச தொடங்கி விட்டலான்னு பார்த்தேன். ஆனாலும் பத்து எத்தனை பேர் கேட்குறாங்கன்றது முக்கியம் இல்லை, ஆனால் அவங்க எப்படி கேட்குறாங்கன்றது தான் முக்கியம். அந்த வகையில ரொம்ப அமைதியாக இருந்து கேட்டீங்க. நாளைக்கு வந்து நாம் வந்து விழுப்புரம் மாவட்ட வரலாறை பற்றி டைம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கேட்டிருக்காங்க. நான் வேணாம் நினச்சேன், இருந்தாலும் நிகழ்ச்சிக்கு வந்து பயனுள்ளதாக போவோம் அப்படின்னு பேசணும். எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் எத்தனை பேர் இருந்தாலும் இவ்வளோ பொறுமையாக அழகாக இருந்து கேட்டீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.